அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவு. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தீராத கடன் பிரச்சனை இருக்குது, எதிரி தொல்லை இருக்குது, நம்மளுடைய எதிரிகள் நமக்கு ஏதாவது செய்வினை இது போன்ற பிரச்சனைகள் செஞ்சுருப்பாங்களாங்கிற பயம் மனசுக்குள்ளே இருக்குது, கடன் வந்து ஏராளமாக இருக்குது, கட்டுவதற்கான பண வரவு வந்து அதிகரிக்க மாட்டேங்குது அப்படின்னுட்டு எந்தெந்த மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொன்னதெல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம்தான். இவை தவிர உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் அப்படின்னு நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையை விட்டு நீங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களை விட்டு ஒரே இரவில் நீங்குவதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த இந்த பரிகாரம் உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லாங்க. எப்போவாவது ஒரு நாள் தான் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி ஊட்டப்பட்டதாக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக வந்து அமையும். அந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது நமக்கு வாழ்க்கையை மாற்றக்கூடிய அற்புதமானதாகவே வந்து மாறிடுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இப்போ நமக்கு ஒரு நாள் வந்து வரப்போகுது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் மேலே சொன்ன எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்குவதற்கு வழி வந்து கிடைக்கும்னே சொல்லலாம். அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இரவு வந்து நான் சொல்கிறத நீங்கள் செய்கிற மாதிரி வரும். இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் 13ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 27ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்று நமக்கு மாலை 6:19 இருந்து அஷ்டமி திதியானது தொடங்குதுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா theipiraiashtami திதி. இந்த திதி இன்னைக்கு தொடங்கி நாளை மாலை 4:40 வரைக்கும் இருக்குது. நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு செவ்வாய்க்கிழமையோடு இந்த அஷ்டமி திதி வருது. இன்னும் விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் இன்றைக்கி தான் வந்துட்டு செய்கிற மாதிரி இருக்கும். நாளைய நாளில் செய்கிறதுக்கு நான் வேறு ஒரு பரிகாரம் அடுத்த பதிவில் வந்துட்டு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்றைக்கி தான் வந்துட்டு செய்யணும். அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த theipiraiashtami அப்படிங்கிறது காலபைரவர் வழிபாட்டிற்கு உரிய ஒரு திதி அப்படின்னு வந்து சொல்லலாம். அவருடைய பாதத்தில் நம்ம சரணாகதி ஆயிட்டோம் அப்படின்னாவே எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் நம்மளை நெருங்காது அப்படின்னே சொல்லலாங்க. அதனால் அவர் மேலே நம்பிக்கை வச்சு இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் தங்கியிருக்கீங்கனாலும் அங்கிருந்தும் செய்யலாம். இப்போ உங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, உங்கள் கணவருக்கும் பிரச்சனை இருக்குதுங்கும் போது நீங்கள் ரெண்டு பேருமே நான் சொல்கிற இந்த மெத்தடை வந்துட்டு அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாகும். இது வந்து இரவு தூங்குறதுக்குள்ளே நீங்கள் 10 மணிக்கு தூங்கினாலும் சரி, 12 மணிக்கு தூங்கினாலும் சரி, எத்தனை மணிக்கு தூங்கினாலும் சரி, தூங்குறதுக்கு முன்னாடி இதை செய்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து தேவைப்படுதுங்க. காட்டனோ பாலியஸ்டரோ ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க.
உங்ககிட்ட ரெட் கலர் கிளாத் இல்லைனா லைனிங் கிளாத் பார்த்திங்கன்னா ஒரு 20 ரூபாய்க்கே வந்துட்டு கிடைக்குது. அதில் இன்னுமே விலை கம்மியாக கிடச்சிச்சின்னா அது மாதிரி கூட நீங்கள் ஒரு சிவப்பு துணி வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா சிவப்பு துணியை வச்சு நிறைய பரிகாரம் வந்துட்டு செய்ய முடியும். அதனால் வாங்குறதுனா கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு சதுர வடிவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு உள்ளங்கை அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ உங்கள் கணவருக்கும் பிரச்சனை இருக்குது, உங்களுக்கும் பிரச்சனை இருக்குதுங்கும்போது அவருக்கு தனியாக ஒரு பீஸு, உங்களுக்கு தனியாக ஒரு பீஸுன்னு சொல்லிட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த சிவப்பு துணியில் நம்ம மிளகு வந்து போடணும். 8ங்கிற எண்ணிக்கையில் கருமிளகு வந்து போடுங்க. பொதுவாகவே அஷ்டமி திதி அன்னைக்கு மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் கைமேல் பலன் கொடுக்கும். நம்ம சேனல்லையும் ரெகுலராக வந்து இது குறித்து சொல்வது வழக்கம். ஏன்னா விஷத்தை முறிக்கக்கூடிய சக்தி இந்த மிளகுக்கு வந்து உண்டு. அதுவும் அஷ்டமி நாளில் கண்டிப்பாக இது வந்து 100% வந்து நமக்கு பலன் கொடுத்துரும். இப்போ எண்ணி 8 மிளகு வந்துட்டு நீங்கள் இந்த துணியில் வந்து வச்சுக்கோங்க. கஷ்டம் தீரணும், கடன் தீரணும், நோய் தீரணும், எதிரி தொல்லை நீங்கணும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு கூட நீங்கள் இந்த துணியில் வந்துட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு சின்ன முடிச்சு மாதிரி வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கட்டுறதுக்கு நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் நூல் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ உங்கள் கணவருக்குன்னு எடுத்து வச்ச அந்த துணியில் தனியாக ஒரு 8 மிளகு வச்சு கணவருடைய கஷ்டம் தீரணும், கணவருடைய எதிரி தொல்லை நீங்கணும், கணவருடைய கடன் நீங்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிவிட்டு அதையும் ஒரு சின்ன முடிச்சியாக வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில், அதாவது இப்போ வீடியோவே வந்து நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, நைட் ஒரு 10 மணிக்கு தான் பார்க்குறீங்க. உங்ககிட்ட சிவப்பு துணி வந்து வீட்டில் இல்லை, கடையிலையும் போய் வாங்க முடியாது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து வெள்ளை நிற துணி வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒயிட் கலர் கிளாத் இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இல்லைங்க எந்த துணியுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் துணிக்கு பதிலாக வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. பேப்பரில் மிளகு வச்சு நீங்கள் அது கீழே விழுகாத மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. இப்போ பேப்பரில் மடித்து வச்சாலும் சரி, துணியில் முடிச்ச மாதிரி கட்டி வச்சாலும் சரி, உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு முடிக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீரணும், அது தீர்வதற்கான வழி வந்து கிடைக்கணுன்ட்டு மனதார காலபைரவரையும் சிவபெருமானையும் வேண்டிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டு தூங்கும்போது உங்களுடைய தலகாணிக்கடியில் அந்த முடிச்சியை வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்குன்னு வேண்டின முடிச்சியை உங்கள் தலகாணிக்கடியில் வச்சுக்கோங்க. கணவருக்குன்னு வேண்டின முடிச்சியை அவருடைய தலகாணிக்கடியில் வச்சுக்கோங்க. இப்போ தலகாணி வச்சு தூங்கும் பழக்கம் இல்லாதவங்க பெட்டுக்கடியிலையோ பாய்க்கடியிலையோ இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். மொத்தத்தில் இது உங்களுடைய தலைக்கடியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நைட்டே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வந்து வருங்க. இப்போ நாளைக்கு காலையில் எழுந்ததும், அதாவது குளிக்கிறதுக்கு முன்னாடி, ஏன்னா நாளை காலையிலையும் நமக்கு வந்து அஷ்டமி திதி வந்து இருக்குது. எப்போவாவது தான் இது மாதிரி நைட்டு நேரமும் அஷ்டமி திதி வந்து நமக்கு வருங்க. அதுவும் வந்து விடிய காத்தால செவ்வாய்க்கிழமை வர்றது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேரு. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த பதிவை கண்டிப்பாக பண்ணுங்கன்ட்டு அழுத்தி அழுத்தி சொல்கிறேன். ஏன்னா செவ்வாய்க்கிழமையோட அஷ்டமி ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் நாளைக்கு நைட்டு நம்ம பண்ணலாமான்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்த திதி வந்து நமக்கு 4:40 முடிஞ்சு போயிடுது, நைட்டு வந்து வராது. ஆனால் இன்றைக்கி நைட்டு தான் இதுக்கு ஸ்பெஷல். அதனால் யாருமே வந்து மிஸ் பண்ணாமல் இன்றைக்கி நைட் இது மாதிரி ரெடி பண்ணி தலகாணிக்கடியில் வச்சு தூங்கிடுங்க. நாளைக்கு காலையில் எழுந்ததும் குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மிளகு முடிச்சியை, அதாவது உங்கள் தலகாணிக்கடியில் இருந்ததை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க.
கணவருடைய தலகாணி கடியில் இருந்தது அவர் கையில், இடது கையில் வந்துட்டு கொடுத்துருங்க. நீங்கள் ரெண்டு பேருமே கிழக்கு பக்கம் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுக்கிறது கூட நல்லது தான். நிலைவாசல் படிக்கு வெளியில் கூட வந்து நின்றுட்டு உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு 8 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு 8 முறை, அதாவது கிளாக் வைஸில் 8 டைம்ஸு, ஆன்டி கிளாக் வைஸில் 8 டைம்ஸு இந்த மாதிரி வந்து சுற்றிக்கோங்க. கணவர் சரியாக அவருக்கு பண்ணிக்க மாட்டாருன்னா அவர் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நிற்க வச்சுட்டு நீங்களே உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு அவருக்கு இது போல் 8 8 முறை வந்து சுற்றிடுங்க. அதன் பிறகு வீட்டுக்கு வெளியிலேயே, அதாவது நிலைவாசல் படிக்கு வெளியிலேயே ஒரு மண்ணகல் வச்சுக்கோங்க, காலியானது, இல்லைன்னா தேங்காய் ஓடு இருந்தால் கூட ஓகே தான். இப்போ அதுக்குள்ளார உங்களுடைய அந்த முடிச்சு, உங்கள் கணவருடைய அந்த முடிச்சு ரெண்டையுமே போட்டுட்டு அப்படியே வந்துட்டு நீங்கள் ஒரு தீப்பெட்டியை வச்சு ஏற்றி வச்சுருங்க. இல்லைன்னா கூட 2-3 கற்பூரம் போடும்போது இன்னும் அது வந்து நல்ல ஒரு சக்தி வாய்ந்ததாக மாறிடும். சீக்கிரமாகவே அந்த மிளகு வந்து ஹீட்டாகி வெடிக்க தொடங்கும். அது எந்த அளவுக்கு நல்லா வெடிக்குதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வழி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இப்படி மிளகு வெடிக்கும்போது அங்கேயே நின்று பாருங்கள், ஆனால் கொஞ்சம் தள்ளி நின்று பாருங்கள். மறக்காமல் காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடியே எத்தனை மணிக்கு எழுந்திங்கனாலும் சரி, 5 மணி 6 மணி எத்தனை மணிக்கு எழுந்தாலும் சரி, மறக்காமல் குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி உங்கள் தலையை சுற்றிட்டு வெளியில் அதை வச்சு எரிச்சிட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் குளிங்க. முடிஞ்ச அளவுக்கு தலைக்கு குளிங்க, இல்லைன்னா தலைக்கு தண்ணீர் வந்து தெளிச்சிட்டு உடம்புக்கு குளிச்சுக்கோங்க. கணவர்கிட்டையும் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்ய சொல்லிடுங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி சுற்றிட்டு வெளியே வச்சு எரிச்சிட்டு அதன் பிறகு வந்து குளிக்க சொல்லுங்கள். இப்போ அவர் ஜஸ்ட்டு சுற்றிட்டு கொடுத்தாருன்னா கூட நீங்களே 2 பேர்த்து முடிச்சும் சேர்த்து கூட எரிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரங்க இது. வந்து இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் வந்து 2 வருஷமாகவே சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கி இது சொல்கிறேன்னா இன்றைக்கி அதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் பர்ஃபெக்டாக வந்து அமைஞ்சிருக்குது. அதனால் மிஸ்ஸே ஆகாது, கண்டிப்பாக வந்து செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் 8000 பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது எல்லாமே வந்து தீர்வதற்கு வழியானது கிடச்சிரும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.